ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சின்னதாக ஒரு லாக் தான் பார்க்க போகிறோம். என்ன பார்த்திங்கன்னா, நம்மளோட பாவக்காய் செடி எத்தனை காய் வச்சுருக்கு, எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படின்னு ஆல்ரெடி போட்டிருந்தேன். சின்ன பிஞ்சாக இருக்கும்போது இந்த மாதிரி சைஸில் இந்த பக்கம் ஒரு பிஞ்சு விட்ருக்கு மாமா, இந்த பக்கம் ஒன்று விட்டுக்குது. இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கும்போது கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிருக்கோம். இப்போ காய் நல்லா பெருசாகிடுச்சுங்க. அதுதான் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பெரிய காய். நான் போன வீடியோவில் போட்டிருந்தேன் பந்தல் போடலான்னு சொல்லி, ஆனால் இன்னும் போடலைங்க. அதுக்கு குச்சி ரெடி பண்ணிகிட்ருக்கோம், கிடைக்கல. நாளைக்கு தான் ஃப்ரீ ஆகிட்டு நாளைக்கு கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க. பாருங்கள் காயெல்லாம் கீழே தொங்குதுங்க மண்ணில். ஏன்னா இது பாருங்கள் நல்ல காய்ங்க, சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். எங்கேயுமே சொத்தையே இல்லை, சூப்பராக இருக்குது காய். கீழே வந்து பாருங்கள், இந்த மண்ணில் படர்ந்துச்சுங்க காய். இதேமாரி கீழே தொங்கிட்டு வந்தால் வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நாளைக்கு கண்டிப்பாக நாளைக்கு இதுக்கு பந்தல் போட்டு தான் ஃபஸ்ட்டு வேலை. பாருங்கள் செடி ஃபுல்லாக ஆடு இருக்குங்களா, அது போய் போய் இது பண்ணிடுது. இது எதுக்கு போனால் இன்னும் பாருங்க, இதோ புதுசாக காய் வச்சுட்டே இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பாவக்காய் எவ்வளோ பெருசாக வந்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இதோ இது ஒரு பாவக்காய் நல்லா அப்படியே பளிச்சுன்னு செம்மையாக இருக்குங்க. எந்தவுமே போடல நாங்கள், எதுவுமே போடல. எந்த அதாவது உரம் சொல்லுவாங்களே, எந்த உரமும் போடலை. சூப்பராக வந்திருக்கு பாவக்காய். நல்லா அப்படியே பச்சை பசி பாருங்க, இவ்வளோ டார்க் க்ரீனாக செம்மையாக இருக்குது. அது பாருங்க தெரியுதுங்களா, அப்படியே மின்னுதுங்க அந்த தோல் வந்து செம்மையாக இருக்குது பாவக்காய். பாருங்க பார்க்கவே அழகாக இருக்குது. 3 காய் இன்னும் கொஞ்ச நாளில் அறுவடை பண்ணிடலாம். இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். அங்கே நான் ஒரு பிஞ்சு காட்டணும் பாருங்கள், இருங்க அங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு தெரியுதுங்களா. பந்தல் கொஞ்சம் நான் சரியாக போடலைங்க. போட்டிருந்தா அழகாக பந்தல் மேலே படர்ந்து காய் ஃபுல்லாக கீழே வந்துட்ருக்கோம். நாளைக்கு இது முதல் வேலை எனக்கு, நாளைக்கு பந்தல் போடுறது தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட மல்லி செடியை வந்து நல்லா உடச்சி விடணும். ஏன்னா இப்போ பூ சீசன் தான் போல், நிறைய துளிர் வருது, 1 2 பூ பூக்குது, அப்படியே விட்டுருது. நாளைக்கு இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறது தான் காலையில் வேலை. இப்போ நம்ம ஈவினிங் டைம் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கொசு அதிகமாக இருக்குது. என்னோடய கறிவேப்பிலை செடி அன்றைக்கி நான் வீடியோ போட்டேன் இல்லைங்களா, இதில் பாருங்கள், இதில் இருந்து தான் 3 கிளையை வந்து உடச்சிட்டேன் நான். அடுத்து நம்மளோட வாழைக்காய், இது ரொம்ப பெரிய தாருங்க, செம்மையாக இருக்குங்க பாருங்கள். காய் நிறையா வருது. இது இப்போ பிஞ்சு, இன்னும் 2 மாதம் பாருங்கள் காய் நல்லா பெருசாகி அதுக்கு நம்ம முட்டு கொடுக்கணும், அந்த மாதிரி வந்துடும். அதுக்கு ஒரு பிடிக்கிறதுக்கு, ஏன்னா காய் வெயிட்டு தாங்காது. அதனால் இது வந்து நமக்கு சின்ன தார் தாங்க, இதுவும் பரவாயில்ல. அடுத்ததான் நெல்லிக்காய் செடி. இந்த நெல்லிக்காய் நேற்று எங்களுக்கு ஒரு பாக்ஸ் நெல்லிக்காய் எடுத்துகிட்டு வந்தாங்க எங்கள் அண்ணி. செம்மையாக இருந்தது. நான் மட்டுமே சாப்பிட்டுட்டேன். அதுலேயும் சத்து தாங்க. இந்த நெல்லிக்காயும் நல்லா சத்தானது தான். இந்த கறிவேப்பிலையில் தான் நம்ம இவ்வளோ கறிவேப்பிலையை உருவி அந்த கறிவேப்பிலை பொடி வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். கறிவேப்பிலை பொடி வீடியோ பார்க்காதவங்க, சூப்பராக இருந்தது. நான் நேற்றே சாப்பிட்டுட்டேன் இட்லிக்கு. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அடுத்து மஞ்சள் நல்லாவே வளர்ந்துடுச்சு. கத்திரிக்காய் அது வந்து வளர்ந்து வந்துகிட்டே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பூ வைக்குது, நிறைய பூ வச்சுருக்கா. பிஞ்சு பாருங்கள் எவ்வளோ பிஞ்சு இருக்குது. ஆனால் எங்கள் வீட்டு ஆடு அதை வளரவே விட மாட்டேங்குது. இது எல்லாமே பிஞ்சு தாங்க. பாருங்கள் ஃபுல்லாகவே கத்திரிக்காய் பிஞ்சு தான். ஆடு வந்து என்னென்னா கொஞ்சம் விட மாட்டேங்குது. அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் கத்திரிக்காய். அதனால் ஆடே நிறையா சாப்பிட்ருது. ஃபுல்லாக செடி பாருங்கள், ஒரு செடிக்கு நமக்கு வீட்டில் வந்து நிறையா கத்திரிக்காய் வரும். அது வந்துகிட்டே தான் இருக்குது. அதே பாருங்கள் இங்கே கீழே ஃபுல்லாக எல்லா செடியும் கடிச்சிடுச்சா செம்பருத்தி. ஆனாலும் மேலே நமக்கு வளர வளர பூ. நாளைக்கு திங்கக்கிழமை, எனக்கு செவ்வாய்க்கிழமை பூ கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பேன். ஆனால் பாருங்கள் திங்கக்கிழமை பரவாயில்ல, டெய்லி பூ பூக்குதில்ல வீட்டுக்கு, அதுவே ரொம்ப சந்தோஷம். அடுத்து நம்மளோட சாமந்தி பூ பூக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. அடுத்த மாதம்லாம் இதில் பூ மொட்டு வச்சுருங்க. பெரிய செடி சாமந்தி நான் அங்கே ஒன்று வச்சுருக்கேன். அது என்ன பண்ணுச்சுன்னா ஆடு ஃபுல்லாக அந்த மொட்டு வர இடம் ஃபுல்லாகவே பறிச்சிடுச்சு. அது இனிமேல் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா துளசி, பச்சை துளசி இருக்குது. அதுக்கு நடுவுலையே மணத்தக்காளி கீரை நல்லாயிருக்கு. நாளைக்கு தான் பறிக்க போகிறேன். இங்கே பாருங்கள் மணத்தக்காளி கீரை. இது ரொம்ப பெருசாக படர்ந்து வருதுங்க அந்த இலை. அதால் செடிங்களை மறைச்சிட்டு எடுக்க முடியல. நம்ம நாளைக்கு மணத்தக்காளி கீரை அறுவடை கடையில் பார்க்கலாம். நான் எல்லா வீடியோவிலும் போடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது என்னென்னா இந்த மிளகா செடி. இப்போ கொஞ்சம் அது நோய் தாக்கிடுச்சு போல். நல்லா காய் கொடுத்துட்டே இருந்தது. எப்போ பார் காய் இருந்துகிட்டே இருக்குங்க. நானே பேசி பேசி அது காய் போயிடுச்சு. எனக்கு கொஞ்சம் கஷ்டம் தெரியுதுங்களா. அதோட இது ஃபுல்லாக சுருங்கிடுச்சு. ஆனாலும் பூ வைக்குது, காய்க்குமான்னு தெரில. மொத்த காயுமே நாங்கள் பறிச்சிட்டோம். பாருங்க, வெறும் காம்பு மட்டும் தான் வச்சு வச்சுருக்கோம். 1 2 காய் இருக்குது. ஆனால் ஃபுல்லாக சுருங்கிடுச்சுங்க. காய்க்குமான்னு தான் தெரில, கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இன்னொன்று பார்த்திங்கன்னா வல்லாரக்கீரை நல்லா வந்திருக்கு. அது நம்ம இப்போ அந்த சைடில் இருக்குது. அது இருட்டாக இருக்கிறதால அங்கே போகல. நம்ம அடுத்த வீடியோவில் வல்லாரை பறித்து இப்போ ஊறுகாய் செய்வோம் இல்லைங்களா, அப்போ போடுறேன் அந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு எப்போவும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்கள் சேனலுக்கு ரொம்ப தேவை. ஏன்னா சேனல் வந்து நல்லா கொஞ்சம் வளர்ந்துட்டு வர நேரத்தில் உங்களால் மட்டும்தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.